ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணியும் சித்தார்த்தும் அந்த அய்யனார் கோவிலுக்குள்ளே போய் பல தடைகளை தாண்டி ஒரு வழியாக பாக்கு இல்லாமல் பண்ணுறதுக்குரிய சுவடியை வந்து முழுசாக படித்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே யோ உடனடியாக நம்ம கிளம்பியே ஆகணும், இல்லைன்னா நம்ம குடும்பத்தை குடும்பத்தில் ஒருத்தர் மிஞ்ச மாட்டாங்க அப்படின்னதும், ஆமா ராணி இங்கே பாரியா, அவங்க எப்படியாச்சும் கவனமாக இருக்கணும், அதுக்காக பாக் பற்றிய உண்மைகளை சொல்லிடலாம் அப்படின்னுட்டு ராணி என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம தாத்தாவுக்கு ஃபோன் போட்டு நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிடுறாங்க. இது கேட்ட ஒட்டுமொத்த பேர் செம அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக இப்போ நானும் தாடிக்காரனும் இல்லைன்னு அந்த பாக்கு உங்க எல்லாரையும் ஏதாச்சும் பண்ண நினைக்கும், அதனால நாங்கள் வரும் வரைக்கும் தாத்தா எப்படியாச்சும் பார்க்க உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்க வேண்டியது உங்க எல்லாரோட கையிலையும் தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தால நாங்கள் வந்துடுவோம், அதனால பசுபதியை வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு எப்படியாச்சும் பார்க்க கொண்டு போயிடுங்க அப்படின்னதும், சரிம்மா ராணி, நாங்கள் இப்போவே கிளம்பி வா கிளம்பி ஒரு வழி பண்றோம் அந்த பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து எல்லார்கிட்டயுமே வந்து தைரியமா இருங்க, நம்மளை ராணி சித்தார்த் கண்டிப்பா காப்பாத்துவாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம இங்கே மல்லிகா எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதே டைம் பாக் வந்து திட்டம் போட்ட மாதிரி நேரா தாத்தா வீட்டுக்கு வராங்க. இங்கே பாருங்க, சித்தார்த் ராணியை இன்னும் காணும், இருட்டடிச்சு, அதனால உங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வர சொன்னாங்க, வாங்க தாத்தா போகலாம் அப்படின்னதும் எல்லாருமே வந்து பாக் கூட கார்ல ஏறி கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணியும் சித்தார்த்தும் வேகமா வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்ம சித்தார்த் வந்து ஒரு டைம் வந்து இல்லாம போற மாதிரி காமிக்கிறாங்க. ராணி வந்து பதறி அடிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, சரியா நம்ம பசுபதிய புதைச்சி வச்ச அந்த இடத்தை பார்த்து கார் வந்து நின்று போயிடுது. ஏன்னா பாக்கு வந்து திட்டம் போட்டு தான் கார்ல வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த பக்கம் இங்க பாருங்க, கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, வாங்க அங்க தங்கிக்கலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பெரிய கார்ல இருந்து இறக்கி அந்த பக்கமா கூட்டிட்டு வராங்க. பார்த்தா அந்த இடத்துல தான் நம்ம பசுபதியை வச்சிருக்காங்க. இந்த பக்கம் இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, பார்க்க பசுபதியை புதைச்சிருக்கிற அந்த சமாதியில பிடிச்சு தள்ளி விட்டுடுறாங்க. இதை பார்த்து பார்க்க வந்து செம்மையா அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ராணியும் வந்துடுறாங்க. ராணி என்னாச்சுமா, உனக்கும் ஒன்றும் இல்லைல்ல? இல்லை தாத்தா, உங்க ஒருத்தருக்கும் ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இவன் இப்படி பார்க்கும்போது எங்களுக்கு பயமா இருக்கு ராணி, எங்களால் கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னதும், ஆஹா அப்படின்னா எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா? இங்க பாருங்க, இப்போ உங்க எல்லாரோட கதையும் முடிய போகுது. முக்கியமா அந்த ராணியோட கதையை தான் நான் முடிக்க போறேன். அதனால ராணி வயிற்றுல இருக்கிற வாரிசை இப்போ நான் ஃபர்ஸ்ட் இல்லாம பண்றேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க சரியா அப்படின்னுட்டு கையில ஒரு மிகப்பெரிய பொருளை எடுத்துட்டு நம்ம ராணி வயிற்றுல வந்து குத்தலான்னு போறாங்க. பாக் பார்த்தா சும்மா மாசா நம்ம சித்தார்த் வந்து கிளம்புறாங்கிறாங்க. எப்படின்னா நம்ம சித்தார்த் உடம்புல வந்து அய்யனார் புகுந்துட்டாங்க. அய்யனார் மாதிரி வந்து நம்ம பாக்கோட கையை வந்து பிடிச்சிடுறாங்க. சித்தார்த்தை இந்த கோலத்துல பார்த்தா எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அய்யனார் வந்து பார்க்க வந்து அந்த இடத்துல அடி அடின்னு அடிச்சு நிரந்தரமா அந்த இடத்துல தரமட்டமா அழிச்சிடுறாங்க. ஸோ பாக்கோட கதை முடிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் ராணி தாத்தா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஆகிறாங்க. உடனே ராணி ஓடி போய் சித்தார்த்தை வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாங்க யாருமே இருந்திருக்க மாட்டோம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சித்தார்த்தை வந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்திருக்கிறது நம்ம அய்யனார் இல்லையா? அப்போ ராணி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா பாக்கோட கதையும் முடிஞ்சு போச்சு. இதோட இந்த ப்ரொமோ வந்து.